என்னம்மா பண்ணிட்டு இருக்க? கையில் ஏதோ சொல்லாடின்னு இருக்கை. என்ன இலை இது?
இது அகத்திக்கீரை இருக்கு இல்லையா, அதுலேயே பெரிய சைஸு. இது வந்து பேய் அகத்தின்னு சொல்லுவா, seemaiagatthi அப்படின்னு சொல்லுவா, வண்டுகொல்லி பச்சலைன்னு சொல்லுவா. இந்த மாதிரி இதுக்கு நிறைய பேர் இருக்குது. என்னென்னா, நான் முதல்ல வெரிகோசிஸ்க்காகத்தான் இதை வந்து கலரினேன். அதனால நல்லெண்ணெயில் ஒரு வீடியோ இருக்கும், அதில் உங்களுக்கு பதங்க நிறைய சாரெல்லாம் எடுத்து பதங்கள்லாம் காமிச்சிருப்பேன். அந்த வீடியோ இந்த தேங்காய் எண்ணெய் வீடியோ ரெண்டையுமா கட் பண்ணி தான் போடுவா, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் என்ன, எதனால் அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணலன்னா, மெயினாக ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவா நிறைய பேர் இருக்கா. அவள் நான் நல்லெண்ணெய்ன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த நல்லெண்ணெயை தேய்ச்சின்றுவா. அதனால தான் நான் வந்து அதை மெயினாக போஸ்ட் பண்ணாமல் தேங்காய் எண்ணெயை மெயினாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸ்கின் டிசீஸ்க்கு மெயினாக இதுதான். இது வெரிகோஸ் அந்த மாதிரி அவளுக்கு ஏதோ இதுக்காக வேண்டி இது காய்ச்சிருக்கு. ஆனால் நீங்கள் தேங்காய் எண்ணெயே வந்து எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய்னா எல்லா பூச்சிக்கடி, அரிப்பு, எரிப்பு, வெரிகோசிஸ் எல்லாத்துக்குமே இதை நீங்கள் போட்டுக்கலாம். இது ஒன்லி வெரிகோசிஸ்க்கு மட்டும்தான் போட்டுக்க முடியும் நல்லெண்ணெய். அதனால் நீங்கள் தேங்காய் எண்ணெயிலே காய்ச்சி போட்டுக்கோங்க. நம்மளது உங்களுக்கு பதங்கள் காட்டுறதுக்கு ரெண்டு வீடியோவும் மிக்ஸ் பண்ணி தான் வரும்.
புடவை மட்டும் இல்ல, லொக்கேஷனும் வேற வேற இருக்கு.
ஆனால் ஆமாம் ஆமாம், அதனால் நீங்கள் அந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த பேர் இது எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஆவாரம் பூ அப்படின்னு. இது ஆவாரம் பூ கிடையாது. இந்த பேர் எப்படி கோபுரம் கோபுரமாக இருக்கு பார்த்தியா பூவு.
ஆமா,
இந்த பேர் காய் எப்படி இருக்கு பார்.
இது என்ன பிரண்ட மாதிரி இருக்கு?
ம், அதோட காய் எப்படி தான் இருக்கும், பூவு இப்படி இருக்கும். இதை வச்சு தான் ஆவாரையும் இதையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். பூவு இப்படி பூத்துக்கும், ஆவாரம் பூ இப்படி இருக்காது.
நம்ம அகத்தி அகத்தின்னு சொல்றியே, அகத்திக்கீரை இலைய குட்டி குட்டியான இருக்கு, என்ன இவ்வளோ இவ்வளோ பெருசுக்கு இருக்கு?
ம், அது அகத்தி, நம்ம சாப்பிட்ற அகத்திக்கீரை, அப்புறம் மாட்டுக்கு போடுற அகத்திக்கீரை அது வேற. இது அப்படி இல்லை. இது சாப்பிட்டா வாமிட் ஆகும். சா கொஞ்சோண்டு சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இது வாமிட் ஆகும். இது சாப்பிட்றதுக்கு இல்லை. மோஸ்ட்லி இது மேல் பூச்சிக்கு தான் மேல் பூச்சிக்கு தான் இதை புழங்கிறது. இது வந்து சீமை அகத்தின்னு சொல்லுவா, பேய் அகத்தின்னு சொல்லுவா.
அப்ப எப்படி நம்ம சொல்லணுமா எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி அப்படின்னு?
ஆமாம், ஏன்னா இதெல்லாம் மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் சாப்பிடக்கூடாது, வாமிட் ஆகும். இதுலேயே இன்னொரு வெரைட்டி இருக்குது, அது சித்தகத்தின் பேர். இதே இலை, இந்த அகத்தி இலையை குட்டி குட்டியாக இருக்கும், அது நீல கலரில் பூ பூத்துக்கிட்டு இருக்கும். அது பேர் சித்தகத்தின் பேர். ஒரு மாதிரி வயலட் கலர்.
அது என்ன? அது அதுவும் எக்ஸ்டர்னல் யூஸா?
ஆமாம், அது தலைக்கு இந்த அப்படியே தலை பாரமாக இருக்கிறது அந்த மாதிரி சைனஸ் அதுக்குள்ளே மருந்து அது. இந்த பார், இந்த இலை தெரியறதா? அகத்திலேயே பெரிய சைஸ் இருக்கு பார்.
ஆமா, பெருசா இருக்கு.
காலம்புறன்னா நார்மல் அகத்தியும் காட்டியிருப்பேன். ஏன்னா நம்ம டெய்லி மாட்டுக்கு வாங்கி அகத்திக்கீரை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, கார்த்தால்னா காட்டியிருப்பேன்.
அது அது துவாதசி பாரணையில் இருக்கும், வேணா பார்த்துக்கலாம்.
இப்போ மாட்டுக்கு கொடுத்தாச்சு அது. ஆமாம் ஆமாம், இது பேயகத்தின்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் சீம அகத்தின்னு சொல்லுவாங்க. வண்டுவல்லி பச்சளைன்னு இதை சொல்லுவாள்.
என்னது?
இது எப்படி எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கணும்னா, அப்படி கோபுரம் கோபுரமாக இருக்கும் இந்த மஞ்சப்பூ. குப்பை மேட்டிலெல்லாம் கூட முளைச்சி கிடக்கும், எங்கே பார்த்தாலும் கிடக்கும். தண்ணி கரை, குப்பை மேடு எல்லா பக்கமும் முளைச்சிருக்கும். நம்ம அப்படியே போகும்போதே பார்க்கலாம், நமக்கு தெரியும். கரெக்டாக இந்த இலையை தான் எடுத்துக்கணும்.
ஆமாம், நாங்கள் வந்து கூடிய விரைவில் ஒரு ஆப் ஒன்று லான்ச் பண்ணலாம்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா இந்த செடியெல்லாம் நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் இன்னும் ரெடி பண்ணல, பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். பண்ணா உங்களுக்கு சொல்கிறோம். எங்கள் அம்மா அதுக்கு தான் சிரிக்கிறா, நீங்கள் பண்ணுங்க அப்புறமா பார்த்துப்போம் அப்படின்னு.
ஆமாம், வீடியோவே நம்மளால தொடர்ந்து போட முடிய மாட்டேங்கிறது. போடணும்னு நினைக்கிறேன், முடியல.
வீடியோ போட்டு பதினஞ்சு நாள் ஆச்சு தெரியுமா உனக்கு?
ஆமாம், நமக்கு இங்கே கல்யாண வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்கே.
ஆமாம், எங்கள் அண்ணாக்கு கல்யாணம். நாங்கள் அப்புறமா பத்திரிக்கை சேனலில் அப்லோட் பண்ணுறோம்.
அதனால் இதுதான் அந்த அகத்தி. இதை வச்சு இது எதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறோம் இதில் அப்படின்னா, சில பேருக்கு பார்த்தோம்னா அரிச்சுட்டே இருக்கும், கால் அரிக்கிறதும் கை அரிக்கிறதுன்னு சொல்லி சொரிஞ்சுட்டே இருப்பாள். அதுக்கப்புறம் இந்த பூச்சி கீச்சி வண்டு எட்டுக்கா பூச்சி அப்படி ஏதாவது ஒன்று பூச்சி கடிச்சு வச்சிரும். என்ன பூச்சி கடிச்சதுன்னே கூட தெரியாது, அந்த மாதிரி பூச்சி கடிக்கி. அதுக்கப்புறம் இந்த இப்படி வட்ட வட்டமாக வரும் இல்லையா, இப்படி ரிங்வாம் மாதிரி வரும் அது. அதுக்கப்புறம் எக்ஸிமா, காலு சில பேருக்கு அப்படியே கண்ணங்கரேன்னு கருத்து போயிடும், கருப்பாக மாறிடும் கால். இந்த மாதிரி அப்படி ஸ்கின்ல என்ன மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் சரி, அதுக்கு தடவுறது அந்த ஒரு க்ரீம் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு தைலம், ஒரு க்ரீம், அதுக்கப்புறம் வந்து அரைச்சது, இதுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இது ஒருத்தருக்காக பண்ணுறேன், அதனால அதை அப்படியே உங்களுக்கும் காட்டுவோம். முன்னெல்லாம் பெரிய பெரிய இழுப்பு சட்டி வச்சு நிறையா பண்ணுவேன், இப்போல்லாம் முடியறதில்ல. ரொம்ப முக்கியம் அப்படின்னா மட்டும்தான் பண்ணி கொடுக்கறதுன்னு வச்சுருக்கேன். ஒருத்தருக்கு கேட்டிருக்கா, அவளுக்கு ரொம்ப என்னால் முடியல, நீங்கள் நீங்கள் தான் தயார் பண்ணி கொடுக்கணும், இல்லைனாக்கா எல்லாம் கடை ஆயுர்வேதிக் மெடிசன் கொடுத்துருவோம், நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணுன்னதுனால அவளுக்காக வேண்டி தயார் பண்ணுறேன். அதை அப்படியே உங்களுக்கு வீடியோவாக காமிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த செடியை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். இதில் நம்ம எத்தனை இது எடுத்துகிட்டு இருக்கோம்னா, ஒரு ஏழு எட்டு எடுத்து ஜலம் விட்டு நான் நல்லா இதில் என்ன ஆகும்னா, அந்த பாருங்க பின்னாடி எல்லாம் பூச்சி கூடு கட்டியிருக்கும். அப்புறம் இதில் எறும்பு இருக்கும், பூச்சி இருக்கும், வண்டு இருக்கும், எட்டுக்கா பூச்சி இருக்கும், எல்லாம் இருக்கும். அதனால் இதை பறிச்சுன்னு வந்துட்டு முதல்ல நல்லா அப்படி தட்டிக்கணும். நல்லா அப்படி தட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு ஏழு எட்டு இணுக்கு எடுத்துக்கணும். எடுத்து நல்லா ஆஞ்சிட்டு அந்த இலையை நல்லா அலம்பிட்டு அரைச்சி சாறு எடுத்து வச்சுக்கணும். இது பாருங்க, இந்த seemaiagatthi பூ இருக்குது பாருங்க, அதெல்லாமும் இதில் உருவி போட்டுட்டேன். seemaiagatthi இலை ப்ளஸ் பூ ரெண்டையுமே போட்டிருக்கேன், ரெண்டையுமே எடுத்துக்கலாம். இப்போ இது உங்களுக்கு அளவு சொல்லணும் இல்லையா?
இது ஒரு பங்கு, அதாவது தேன் மெழுகு ஒரு பங்கு, எலுமிச்சம்பழ ஜூஸு ஒரு பங்கு, இந்த கீரை இந்த இது இருக்கு பாருங்க, இதோட ஜூஸு மூணு பங்கு, நல்லெண்ணெய் அஞ்சு பங்கு. இப்போ புரிஞ்சுதா? இது இருபத்தஞ்சி கிராம், இது இருபத்தஞ்சி எம்எல். அப்போ மூணுனாக்கா இது எழுபத்தஞ்சு மில்லி. இது அஞ்சுனாக்கா எவ்வளோ ஆச்சு?
நூத்தி இருபது.
நூற்றி இருபத்தஞ்சு எம்எல். இதுதான் கணக்கு. இப்போ இதில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது எம்எல் அந்த கீரையோட சாறு எடுத்துன்னு இருக்கேன். ஒரு ஐம்பது எம்எல் எலுமிச்சம்பழ சாறு எடுத்துன்னு இருக்கேன். நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துன்னு இருக்கேன். இந்த மூணு பொருள் தான். ஐம்பது அகத்திக்கு இது என்னது seemaiagatthi சாறு ஐம்பது எம்எல், ஐம்பது எம்எல் எலுமிச்சம்பழ சாறு, நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய். இந்த மூணையும் எடுத்துன்னு இருக்கேன். பத்தல சின்ன ஒரு அடுப்பு வாங்கி கொடுத்துருக்கா எனக்கு. இப்படி உட்காந்துண்டு வாசலில் உட்காந்துண்டு இந்த வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு. நம்ம இண்டேன் இருக்குது பத்தல, இண்டேன்லேயே விற்கிறது இந்த மாதிரி சின்ன சிலிண்டர், சின்ன அடுப்பு. மூவாயிரம் ரூபாய் அம்மா அது.
மூவாயிரம் ரூபாய்.
ரெகுலேட்டரோடையே அவளே கொடுக்குறா. அது நம்ம இப்படி அவள் என்ன சொல்கிறா, இது மேலேயே அட்டாச் பண்ணிக்கோங்கிற. அந்த அடுப்பு இருக்கு இல்லையா, இதை இது மேலேயே வச்சு இதை பாருங்க,
அது அடுப்பு
இப்படி வச்சு இதில் அட்டாச் பண்ணிக்கோங்கிறா. எனக்கு பயமாக இருக்குது, அதனால நான் கீழேயே வச்சு விட்டேன்.
அதை நான் உங்களுக்கு அப்புறமா அட்டாச் பண்ணி காமிக்கிறேன்.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நல்லா ஒரு இரும்பு சட்டியாக போட்டுக்கோங்க. இப்போ கீரை சாறு
முதல்ல எண்ணெய் விட வேண்டாமா?
எப்படி வேணாலும் குத்திக்கலாமா, நம்ம சௌரியம்தான்.
ஓ,
இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்லப்பா, கொஞ்சம் அது கொஞ்சம் சுட்டுக்கும். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழ சாறு, அப்புறம் தேங்காய் எண்ணெய். இதை அப்படியே நம்ம இப்போ காய்ச்ச வேண்டியது தான். காயட்டும், காயவும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த பாருங்க எப்படி நல்லா தள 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 தளன்னு கொதிக்கிறது பத்தல. தைலம் பதம் வந்துட்டுன்னா இந்த கொதிக்கிறத அடங்கிரும், நல்லா இதுவாக இருக்கும். இப்போ பாருங்க, இது பாருங்க, இது எப்படி இருக்கு பத்தல, ஒரு இலை சாறு மாதிரி தானே இப்போ தெரியறது. பதம் வருது அப்படின்னா கீழே அப்படியே கருப்பாக ரவ ரவ ரவையாக வந்துடும். அது என்னன்னு டக்குன்னு ஆ கரை பாகமா, அது கரை பாகம் வந்துடும்.
கரப்பாகம்னு பேரு. கரப்பாகம். தொட்டா கரகரன்னு இருக்கும்.
அது கரகரன்னு இருக்குமா. இந்த மேலே என்ன ஆகும்னு கேட்டேன்னா, இப்படி இருக்கு பத்தல, இது என்ன ஆகிடும்னா வெறும் எண்ணெய் மட்டும் வந்துடும். அதெல்லாம் அந்த இது கல்கம்லாம் இந்த ஜூஸ் எடுத்தோம் இல்லையா நம்ம, அதெல்லாம் அப்படியே அடியில் போய் செடிமெண்ட் ஆகிட்டு இதோட கலந்துரும். இந்த எண்ணெயில் கலந்துட்டு அதெல்லாம் போய் கீழே செடிமெண்ட் ஆகிடும். எண்ணெய் மட்டும் மேலாக வரும். இந்த தள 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 தளன்னு கொதிச்சுட்டு இருக்கு பத்தல, இது என்னமோ இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடும்.
சலசலப்பு.
இந்த சலசலப்பெல்லாம் அடங்கி நன்னா வரும். இது வந்திருக்கா?
நம்ம வெண்ணைக்கு சொன்னது தானே ஓசை அடங்கின பின்.
ஆமாம், வெண்ணெய்க்கு சொன்ன பத்தில ஓசை அடங்கின அப்புறம் எடுக்கணும்னு. அதே மாதிரி தான் வெண்ணெய் காய்ச்சுற பக்குவம் தான் இதுவும், எண்ணெய் காய்ச்சுற பக்குவம் தான். அந்த நாள்லெல்லாம் நிறைய காய்ச்சுவேன். சின்னவா தான் சொல்கிறா, ரெண்டாயிரத்தி பதினாறுல உனக்கு சேனல் ஆரம்பிச்சு ஆன வரைக்கும் கெஞ்சினேனம்மா, அதெல்லாம் போடுன்னு போட மாட்டேன்ட்டியம்மா நீ. இப்போ பாரு, இல்லைன்னா நம்ம எத்தனை நாளாக போட்டிருக்கலாம், நீ இப்போதாம்மா போடவே ஆரம்பிச்சிருக்க. சேனல் நான் எப்போ ஆரம்பிச்சிருக்கேன், நீ எப்போ போட ஆரம்பிச்சிருக்க பாரு, இந்த தைலமெல்லாம் இப்போ காட்ட மாட்டேன்ட்டியேன்னா. அப்போல்லாம் பெரிய பெரிய எலும்பு சட்டி வச்சு விறகடுப்புல வச்சு காய்ச்சுவேன். என்ன செய்யறது, எனக்கு அப்போ தெரியல. சரி, இப்போ தான் நான் காட்டுறேன். இப்போ பரவாயில்ல. இப்போ அது அப்புறம் நம்ம இதை தைல பதம் காய்ச்சினோன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெயோட சேர்றதுனால கொஞ்சம் வந்து அடுப்பை வந்து உங்களுக்கு மீடியமாக தான் வச்சுக்கணும். தீதின்னு வச்சோம்னா அந்த தைலம் காயாது, தடப்படான்னு ஆகிடும், ஆனால் சரியாக இருக்காது. இப்போ பத்தலை, இப்போ எவ்வளவு இது வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க, பாருங்க. அப்போ வெறும்னு அப்படியே இலை சாராவே இருந்ததா, இப்போ பாருங்க அடுத்த பதத்துக்கு போயிடுது. இப்போ இதெல்லாம் என்ன ஆகும்னா அப்படியே கருப்பாகி எப்படி இறத்தல் போடுறது பாருங்க, கீழே அந்த கசண்டு வர வரைக்கும் நம்ம காய்ச்சணும். இப்போ பாருங்க, இப்போ இது வந்து ஒரு மாதிரி லேகிய பதம் எப்படி இருக்கு பாருங்க, லேகிய மாதிரி இருக்கா?
மிருதுபாகம்னு பேர் இருக்குது.
இது பேர் என்னமோ மிருத்து பாகமா. அந்த ஆயுர்வேதிக் பேர்லாம் எனக்கு தெரியாது, அது அவ சொல்ற இது பேரு மிருத்து பாகமா. இப்போ உங்களுக்கு மெழுகை போட்டேலாமாமே அப்படின்னு உங்களுக்கு ஒரே பரபரப்பா இருக்கும். மெழுகு போடலை, மெழுகு இது இருக்கு. இப்போ நம்ம தைலம் தான் காய்ச்சுறோம். அதுக்கப்புறமா தான் நம்ம க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். அதனால் ஆற்றுலாம் இருக்கீங்கன்னா எண்ணெயே தேய்ச்சிக்கோங்க. கொஞ்ச நேரம் தேய்ச்சின்னு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இது பண்ணிவிட்டு, நான் உங்களுக்கு சேக்காய் வீடியோ போட்டிருக்கேன். பெஸ்ட்டு அந்த சேக்காய். அந்த சேக்காயை நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு குளிங்க. இப்போத்தெல்லாம் ஓசை அடங்க ஆரம்பிச்சுட்டு தெரியறது என்னன்னா ஓசை அடங்கிடுத்துன்னு.
கேட்கறதுன்னு தானே கேட்கணும், தெரியறதானே கேட்குற.
ம் இல்லையே, இது பேர் ஓசை அடங்கிறது எப்படி இது பார்த்து தெரியறது பார்த்து பார்த்தாலே நடுக்கொதி வந்துட்டு பார்த்தால தெரியறது. இங்கெல்லாம் நுரைச்சிண்டு நடுக்கொதி மட்டும் நடுவில் மட்டும் கொதிக்கிறது பாருங்க. இன்னும் சித்தைக்கெல்லாம் பதம் வந்துடும். சிம்மில் தான் ஆனால் வச்சுக்கணும். இப்போ மீடியம் கூட இல்லை, சிம்மில் வச்சுன்றணும். அப்போ தான் உங்களுக்கு அது கரெக்டான பதம் வந்து சேரும்.
உங்களுக்கு இந்த இலுப்ப சட்டி இருக்கு பத்தில, அதுவே அதுக்கப்புறமா கொஞ்சம் நழுவி சுடும். அதனால நம்ம என்ன பண்ணிடணும்னா, செத்த முன்னாடி அணைச்சிட்டோம்னா அந்த இலுப்பு சட்டி கொதிக்கி எல்லாம் முன்னாடி தொடுவேன். இப்போ இந்த சூடெல்லாம் எனக்கு முடியல. இது பாருங்க, இது பாருங்க, மெழுகு பதம். இது இது மெழுகு பதம்னு சொல்லுவாரு. தெரியறதா உங்களுக்கு? பழவழன்னு மெழுகு. இதுக்கு அடுத்த பதம் தான் கப்பி பதம். அது நல்லா காயணும். அப்படி காய்ச்சி வச்சுட்டேன்னா இந்த எண்ணெய் கெட்டு போகாது. ஒரு கால் நீங்கள் பதம் தெரியாமல் இப்போ இந்த மெழுகுல எடுத்துட்டேள் அப்படின்னா, இது சில சமயம் அந்த ஈரத்தோட நம்ம தண்ணியை விட்டு தானே அரைச்சோம் கீரையை, தண்ணியை விட்டு அரைச்சி தானே நம்ம ஜூஸ் எடுத்திருக்கோம். அதனால அது இந்த பூஞ்சைக்காளான் வரத்துக்கு வாய்ப்பாக அமைஞ்சிரும். அதனால அந்த மெழுகு பதத்தில் எடுக்கக்கூடாது. இன்னும் காயணும். ஆஃப் பண்ணிடுவோமா?
ம்.
பாருங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பாருங்க, தெரியறதா இப்போ எப்படி இருக்குன்னு? கர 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 கரன்னு இருக்கு பத்தல, தெரியறதா? ஒரு மாதிரி கல்லு கல்லாக மண்ணு மண்ணாக இருக்கு பத்தல. இதுதான் பதம். இந்த பதம் வந்துடுது. இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு மெழுகு காட்டினேன், மெழுகு பதம். இப்போ இந்த பதம் தெரியறதா? மண் மாதிரி இருக்கு பாருங்க, மண்ணும் கல் அந்த மாதிரி வந்துட்டா கருப்பா. இதுதான் பதம். இப்போ பாருங்க, இப்போ உருக்கிடுமா. இப்போ தேன் மெழுகை நம்ம இது பாருங்க, தனியாக ஒரு எலும்பு கரண்டியில் போட்டிருக்கேன். இந்த பாருங்க, தேன் மெழுகை நம்ம வெறும்னா ஒரு கரண்டியில் போட்டு அப்படியே நம்ம உருக்கிட்டோம். அவ்வளோதான். அதை நம்ம வேறு எதுவுமே செய்யலை. அப்படியே போட்டு அப்படியே சிம்மில் வச்சே வச்சுட்டு உடனே அணைச்சிட்டேன். அதுவாகவே மிச்சமெல்லாம் உருகின்னு இருக்கும். இந்த பாருங்க, இப்போ நம்ம இலுப்ப சட்டி அதை காட்டு. இலுப்ப சட்டியில் இருந்தது எல்லாத்தையும் இந்த கிண்ணத்தை வடிகட்டிட்டேன். அதில் இப்போ இந்த தேன் மெழுகை குத்த போகிறேன். நீங்கள் தைலம் காய்ச்சி தைலத்தை தனியாக வச்சுக்கோங்க. இப்படி மெழுகு காய்ச்சி மெழுகை தனியாக வச்சுக்கோங்க.
தேனோட வாசனை வருது.
ம் தனி
தேனை சுட வச்சா என்ன வாசனை வருமோ அந்த வாசனை வருது.
தனித்தனியாக தனித்தனியாக வச்சோன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடியோ லென்த்து அது இது மேலே, அதனால நான் மூணு மருந்தாக ஒன்றா காமிச்சிருக்கேன். இதை அப்படியே இது பண்ணோம்னா கொஞ்ச நாளில் உங்களுக்கு
ஆற விடணும்.
ஆறணும். சூடாக குத்திடணும். ஆனால் எண்ணெய் சூடாக இருக்கும் பொழுதே இந்த மெழுகை நம்ம வந்து அதில் உருக்கி குத்தி பண்ணணும். அதுக்கப்புறம் இதை நம்ம ஆற விடும் பொழுது தான் இது வந்து நமக்கு க்ரீம் பதத்துக்கு வரும். இது க்ரீம் ஆகவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, கால் மணி நேரம் ஆயிருக்கும் மொத்தத்துக்கு. இது அப்படியே அடுப்புலேயே விட்டோம்னா இந்த எலுப்பச்சட்டி சூட்டுக்கு கரெக்டான பதம் வந்துடும். இந்த பாருங்க, இப்போ சாரெல்லாம் எல்லாமே வெறும் தைலமாக தெரியறது பாருங்க. தெரியறதா?
வெறும் எண்ணெயாக தெரியறது பாருங்க. இது பாருங்க, மணல் மணலாக இருக்குது பாருங்க. அதனால் எண்ணெய் தனியாகவும் அந்த இது தனியாகவும் வந்துடுது பாருங்க. இவ்வளவுதான் பதம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது ஏழு கிராம் தேன் மெழுகு எடுத்துன்னு இருக்கேன். இந்த கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெய் குத்திருக்கேன். அரை அரை கரண்டியாக ரெண்டு தடவை குத்திருக்கேன் நான். மொத்தத்துக்கு ஒரு கரண்டி குத்திருக்கேன். இந்த பாருங்க, இந்த கரண்டியால், இந்த குழம்பு கரண்டியால் ஒரு கரண்டி குத்திருக்கேன். இது ஏழு கிராம் தேன் மெழுகு போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை அப்படியே கலரணும்.
கலரிட்டு காமிக்கிறேன்னு சொல்லுது.
இதை கலரிட்டு காமிக்கிறேன். இந்த பாருங்க, தைலமாக தெரியறதா? அந்த சாறு இதெல்லாம் இல்லை, வெறும் எண்ணெயாக இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, தைல பதம் இது. இந்த தைலத்தை நல்லா வடிகட்டி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த சட்டியோட கடக்கட்டை இறக்கி கீழே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஆற வச்சு அதை வந்து ஒரு பாட்டிலில் குத்தி வச்சுக்கோங்க. பாட்டிலில் குத்தி வச்சுட்டு பகலுக்கெல்லாம் அந்த எண்ணெயை தடவிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த வெரிகோஸ் இருக்கு பாருங்க, நரம்பெல்லாம் சுருட்டிக்கிறது, அதுக்கெல்லாமே கேட்கும் அது. அதுக்கு வச்சுக்கோங்க. இந்த கிண்ணத்தில் இப்போ போட்டிருக்கேன்னா அதை உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க,
என்னம்மா பண்ற?
இதை அப்படியே கலக்கணுமா. இந்த பாருங்க, தேன் மெழுகுன்னா அப்படித்தான் சோப்பு மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வாங்கிட்டு வரணும் கடையில், நாட்டு மருந்து கடையில் தேன் மெழுகு அப்படின்னெல்லாம் அந்த தேன் அடை இருக்கணும். அந்த தேன் அடையில் தேனை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை தண்ணியில் போட்டு கொதிக்க விடுவாங்க. கொதிக்க விட்டால் மேலாக அந்த மெழுகு வரும். இந்த மெழுகை வச்சு வச்சு தான் அந்த தேனி பூச்சி வந்து கூடு கட்டும். அந்த மெழுகு இப்படி இருக்கும். இது வந்து அந்த ஸ்கின் டிசீஸ்க்கெல்லாம் தேன் மெழுகே ஒரு நல்ல மருந்து. வெறும் தேன் மெழுகே அப்படியே கூட போடுவாங்க. அப்படியே அதை எடுத்து மேலே தடவிப்பாங்க. அதுவே வந்து ஒரு நல்ல மெ இது மருந்து தான். உங்களுக்கே தெரியும் தேன் வந்து எப்படி புண்ணை ஆற்றும் அப்படின்னு தெரியும். இந்த தேன் மெழுகும் அப்படி தான் சோப்பு மாதிரி இப்படி இருக்கும் கடையில். இதை நீங்கள் வந்து ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் வாங்கினாலே நல்லா பெருசாக தான் இருக்கும். அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ சுட சுட அந்த எண்ணெயை குத்தணும். காய்ச்சின உடனே குத்தினா தான் அது வந்து கரையும். இல்லைன்னா அதுக்கப்புறமானாக்கா கரையாது. அதனால சுட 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 குத்திடணும்.
இப்போ இப்போ எனக்கு ஒரு டவுட்டு, இன்கேஸ் ஆறி போய் அவங்க குத்திட்டாங்க கரையிலன்னு வச்சுக்கோங்க, அடுப்பில் வச்சு காய்ச்சலாமா? அதை
காய்ச்ச அப்படி காய்ச்சறது வழக்கத்தில் இல்லை.
காய்ச்சினா என்ன கதை?
நான் தெரியல எனக்கு, அப்படி காய்ச்சறது வழக்கத்தில் இல்லை. அவ சொல்கிறத நம்ம கேட்டுக்கணும். அதுக்கு மேலே கேட்டால் நானும் இப்படிலாம் கேட்டிருக்கேன்லாம் பதில் சொல்ல மாட்டா. அதெல்லாம் வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருவா. அதை திருப்பி சுட வைக்கலாமா, தேன் மெழுகை சுட வைக்கலாமா கூடாதுன்னெலாம் எனக்கு தெரியாது. இப்படி தான் பண்ணுறது வழக்கம். இது என்ன ஆகும்னா அப்படியே கல இது பண்ணும்போது ஒரு ஒரு மணி நேரத்தில் இது க்ரீமாக மாறிடும்.
பகலுக்கெல்லாம் இப்போ நம்ம ஆற்றுல இருக்கும்போதெல்லாம் நம்ம வந்து இந்த எண்ணெயை தடவிக்கலாம். இப்போ வெளியூருக்கு போகிறோம் அப்படின்னா அப்போ அந்த எண்ணெயெல்லாம் பிசுக்காயிடும், எண்ணெய் பிசுக்காயிடும் அப்படின்னா நம்ம யோசிப்போம் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணலான்னா நம்ம இந்த மாதிரி க்ரீம் மாதிரி பண்ணி நம்ம எடுத்துன்னு போகலாம். இப்போவே இந்த எண்ணெய் பாருங்க எப்படி குழ குழன்னு மாதிரி எடுத்து பாருங்க, தெரியறத? இந்த ஒரு ஒரு மணி நேரத்தில் களிம்பாயிடும். இது பாருங்க, ஏற்கனவே நான் பண்ணி வச்சுருக்கேன். ஒருத்தர் வெரிகோசிஸ்கா வெரிகோசிஸ்க்காக பண்ணினது இது. அவளுக்கு இதுக்கு கிளினிக்குக்காக பண்ணினது. வெரிகோஸ் வெயின் இருக்கு இல்லையா, அவளுக்காக பண்ணது. அதனால் அது நல்லெண்ணெயில் பண்ணது. இது நல்லெண்ணெயில் பண்ணதை ஸ்கின் டிசீஸ்க்கு போட முடியாது. இது வெரிகோஸ் அப்படிங்கிறதுனால போட்டுக்கலாம். ஸ்கின் டிசீஸ்க்கு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் அதெல்லாம் சேர்த்துக்கூடாது, அரிக்கும். அதனால இப்போ தேங்காய் எண்ணெயில் பண்ணியிருக்கோம். அது நல்லா கெட்டியாக எடுத்துனா காட்டுறேன். இல்லைன்னா இந்த பாருங்க இப்படி தான் இருக்கும். கெட்டியாக இருக்குது பாருங்க, இப்படி தான் இருக்கும். இந்த க்ரீம் எடுத்து இதை பாருங்க இப்படி போட்டுக்கலாம். நீங்கள் தெரியுறது இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸ்கின் டிசீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி க்ரீமாக போட்டுக்கலாம். போட்டுட்டேன்னா இந்த ஸ்கின் டிசீஸு நல்லா தேவலையாகும். இப்படி ஆயிலாகவும் தடவிக்கலாம். இந்த பாருங்க இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துடுது பாருங்க. இந்த மாதிரி எண்ணெயாகவும் பண்ணிக்கலாம்.
ஆ, இப்போ கரண்டில அந்த கருப்பு வரலையே.
அது பியூராக இருக்குது. இதெல்லாம் அப்படியே நின்றுடும். மணல் பதம்னுட்டு இதெல்லாம் அப்படியே நின்றுடும். அப்படியே அப்படியே எண்ணெயாக வடித்து இதை ஒரு பாட்டிலில் குத்தி வச்சுக்க வேண்டியது தான். இப்படி இது இதே மாதிரி பக்குவத்தில் நீங்கள் எல்லோரும் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சும் தடவிண்டு குளிக்கலாம். குளிக்கிறதுக்கு முன்னாடியே அரைச்சி, இப்போ அரைச்சது மிச்சம் இருக்குது, அதை இப்போ உங்களுக்கு காட்ட சொல்கிறேன் நான். இந்த இலை அரைச்ச மனம், அந்த இலை அரைச்சது இருக்குது. அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடியை கலந்துண்டு அப்படியே நமக்கு எங்கே அரிப்பு இருக்கோ அந்த இடத்துல நல்லா தேய்ச்சிட்டு குளிச்சுடலாம். அப்படி உடம்பு ஃபுல்லாக பிரச்சனை இருக்குன்னா உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கலாம்.
உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி முடிக்கலாமா?
இல்லை சில இது வந்து காலில் கையில் அப்படித்தான் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியும் தேய்ச்சிக்கலாம். நம்ம தேய்ச்சி குளிக்கும் பொழுது அது தேய்ச்சின்னு ஊறணும்னு அவசியம் இல்லை. தேய்ச்சிட்டு அப்படியே குளிச்சிடலாம் நம்ம.
சரி, தலையில் இப்போ இன்கேஸ் புழு வெட்டு, இந்த பேன் வெட்டு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, அது தேய்ச்சிக்கலாமா? அதை தேய்ச்சிக்கூடாது.
தலைக்கு இதை தேய்ச்சக்கூடாது, அதுக்கு வேறு எண்ணெய் இருக்குது. அதை ஒரு நாளைக்கு நான் தயார் பண்ணி காட்டுறேன். அதுக்கு தலைக்கு தேய்ச்சிக்கிறதுக்குன்னே இருக்குது. அந்த எண்ணெயை தலையில் பொடுகு இடுகு பூச்சி வெட்டு புழு வெட்டு அதுக்கெல்லாம் தேய்ச்சிக்கலாம். அந்த எண்ணெய் நான் இன்னொரு நாளைக்கு தயார் பண்ணி காட்டுறேன்.
சரி, இந்த க்ரீமை மாய்ஸ்சரைசர் மாதிரி தடவிக்கலாமா?
ஆஹா, அதுக்கு வேறு இருக்குது.
ஒன்லி ஸ்கின் ஸ்கின் இஷ்யூ இருந்தால் தான் தடவிக்கணும்.
ஆமாம், மாய்ஸ்சரைசராக தடவிக்கிறது, அப்புறம் இந்த மூஞ்சியில் கட்டி கட்டியாக வெடிக்கிறது, பரு, அப்புறம் கருப்பு கருப்பாக வருது, மூஞ்சில எல்லாம் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் தனியாக இருக்குது. அதெல்லாம் நான் இன்னொரு நாளைக்கு பண்ணி காட்டுறேன்.
அது அதுக்கு தகுந்த மூலிகைகள் இருக்குது. இந்த மூலிகை ஸ்கின் டிசீஸு ப்ளஸ் இந்த மாதிரி கடி இதுக்குள்ளது. பொதுவாகவே என்னன்னு கேட்டேன்னா, இப்போ ஏதோ ஒன்று நம்மளை கடிச்சிடுது, நமக்கு என்னன்னு தெரியல அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்ணணும்னா ஒரு வெத்தலையை எடுத்துக்கணும். எடுத்து நல்லா அலம்பி தொடச்சிட்டு அதில் வந்து ஒரு அஞ்சு மிளகு வைக்கணும். அஞ்சு மிளகை வச்சு நல்லா சுருட்டி வாயில் போட்டு நல்லா கடிச்சு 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 அதை முழுங்கிடணும். அந்த சாறு பூரா முழுங்கிடணும். முழுங்கிட்டு ஒரு வெது வெதுப்பான வெந்நீரை சாப்பிட்றணும். அப்போது அந்த விஷம் அப்போவே உடம்புலேருந்து அது இறங்கிரும். அது என்ன கடிச்சிருந்தாலும் சரிதான். ஒரு
ஏதோ ஏதோ பழமொழி சொல்லுவாங்களே, என்னது அஞ்சு மிளகு இருந்தா
பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் சாப்பிட்லாம்.
பத்து மிளகா அது.
பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் விஷம் வச்சுருந்தான்னா கூட அந்த பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் சாப்பிட்லாம். பகைவன் வீட்டில் ஏதாவது விஷம் வச்சுருந்தா சரியாயிடும் அப்படிங்கிறதுக்கான பழமொழி அது. இது ஒரு வெத்தலை அஞ்சு மிளகு. எந்த பூச்சிக்கடி வண்டுகடி நமக்கு என்னன்னே தெரிஞ்சிருக்காது. ஏதோ கடிச்சிடுத்துன்னா ஃபஸ்ட்டு நம்ம இதை சாப்பிட்றணும். அஞ்சு வெத்த ஒரு வெத்தலை அஞ்சு மிளகு வச்சு கடித்து சாப்பிட்டுட்டு வெந்நீரை சாப்பிட்றணும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம். கடிச்சிருத்துன்னு உடனே இதை சாப்பிட்றணும். அப்போ நம்ம காட்டினேன்னா அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். தெரியறதா உங்களுக்கு? அப்படியே கலரணும்.
இது என்ன இன்னும் டைம் எடுத்தா அது அந்த கலர்ல மாறுமா? அது என்னமோ ஒரு மாதிரி டார்க் க்ரீனாக இருந்தது, லைட் க்ரீனாக இருக்கு.
ஆமாம், அது நல்லெண்ணம்மா, அது நல்லெண்ணெயோட கலரை கொடுக்கும்.
ஓஹோ.
இது தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயோட கலரை கொடுக்கும். பொதுவாக ஸ்கின் டிசீஸ்க்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது.
ம், ம், ம்.
தேன் மெழுகு இந்த மாதிரி ஸ்கின்னுக்கு நல்ல பெஸ்ட்டு மருந்து தான் அது. ஆனால் எண்ணெய் மட்டும் காய்ச்சின உடனே போடணும். ஆற வச்சு போட்டால் இப்படி களிம்பு வராது. இது இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தோம்னா நல்லா கெட்டியாகிடும். தெரியறதா? இப்போவே நல்லா கெட்டியாகிடுது. இன்னும் பத்து நிமிஷத்தில் இன்னும் நல்லா கெட்டியாயிடும். இந்த மாதிரி பண்ணி களிம்பாக பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இதை இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. இதுக்கெல்லாம் பயப்படவே வேண்டாம். பயப்படாமல் இந்த மாதிரி சில இதெல்லாம் நம்மளே பண்ணி வச்சுக்கணும். இதை வண்டு கடிக்கிறதுக்கு பிறகு இதை தேடுறது, ஸ்கின்ல ஏதாவது ரேஷஸ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை எப்படி பண்ணணும்னு பார்க்கறது, இப்படிலாம் வச்சுக்கூடாது. இப்போ நீங்கள் ஒன்று பார்த்துட்டோமா, இது மொத்தத்துக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் தான் ஆகும். இது வந்து ஒரு சிம்பிளான மருந்து தான். உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் பெரிய பெரிய மருந்தெல்லாம் எத்தனையோ இருக்குது, அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. சும்மா சிம்பிளான மருந்து தான் சொல்லிக் கொடுக்குறேன். இதை மாதிரி ஒரு க்ரீம் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் மூடி வச்சுட்டேன்னா அந்த குழந்தைங்க மண்ணில் அலைஞ்சிட்டு வரும், கொப்பளம் கொப்பளமாக வரும், அரிக்கிறதுங்கும், சொறு சொறு சொறிவாங்க. வயசான வழக்கெல்லாம் கருப்பு கருப்பாக மாறிடும் கால், இப்படி சொரிஞ்சுன்னு இருப்பா. அதுக்கு உடனே நீங்கள் இதை எடுத்து இந்த களிம்பை கொடுத்துடலாம். நீங்களே ரெடி பண்ணால் இது உங்களுக்கு இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியும். இதில் எந்த கெமிக்கலும் கிடையாது, எதுவும் கிடையாது. இது எப்படி தயார் பண்ணுறோங்கிறது நமக்கே தெரியும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணி வச்சுருந்தா இதெல்லாம் வந்த உடனே அதுக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சிடலாம். இல்லைன்னா இதெல்லாம் வளர்ந்து அதுக்கப்புறம் அது பெரிய பிரச்சனையாகி அந்த மாதிரியெல்லாம் ஆகிடும். இதெல்லாம் லேசாக அப்படி வருது அப்படின்னா வந்த உடனே அன்றைக்கே அப்போவே இதை தடவிடலாம். அதனால நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளவு தான் பண்ணணுமான்னா அப்படியெல்லாம் இல்லை. இந்த எல்லா எண்ணெயுமே கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சொன்ன இத்தனை மெழுகுக்கு இவ்வளவு எண்ணெய்னு கணக்கு. ஏழு கிராம்னு நினைக்கிறேன். ஏழு கிராம் மெழுகுக்கு இந்த குழம்பு கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெய் குத்திருக்கேன். அந்த கொதிக்கும் போதே குத்திடணும். அப்புறமா அப்புறமா இல்லை, அப்போவே கொண்டு வந்து நீங்கள் இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கணும். வச்சுட்டா இப்படி ஆகிடும். இதை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன்னா, இப்போவே கொஞ்சம் ஆற விட்டு பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன்னா சரியாக போச்சு, அவ்வளோதான். இப்போ அந்த அரைச்சதை காட்ட சொல்கிறேன்.
ம்.
இந்த பாருங்க, இது நல்லெண்ணெயில் பண்ணது, இது தேங்காய் எண்ணெயில் பண்ணது, ரெண்டும் இருக்குது பாருங்க.
ஒரு வழியாக கெமிக்கல் இல்லாமல் க்ரீம் செய்வது எப்படி அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன்.
ஆமாம்,
எந்த க்ரீம் பண்ணாலும் இப்போ இப்போ எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ ஃபேஸ் பேக் ஒன்று ரெடி பண்ணணும்னு வச்சுக்கோ, க்ரீமு, அதுக்கு இந்த தேன் மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆ யூஸ் பண்ணலாம். அது வேணால் நான் சொல்லித்தரேன் ஃபேஸ்க்கு பண்ணிக்கிறது எப்படின்னு. இப்போத்தெல்லாம் அதுக்குள்ளேயே கெட்டியாக எடுத்து பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் கால் மணி ஆயிருக்கும். கெட்டியாக எடுத்து பத்தல இது நல்லா சூடாரும். கண்ணாடி கிண்ணம் வச்சுக்கோங்க. மெயினாக உங்களுக்கு சொல்ல மறந்து விட்டேன். இந்த மாதிரி கண்ணாடி கிண்ணம் வச்சுக்கோங்க.
ஆமாம், கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்கும் ஏதாவது கல்யாணத்துக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் கிளாஸ் பவுல் கொடுத்துருப்பாங்க.
கண்ணாடி கிண்ணம் ஒரு செட்டு கொடுப்பா. அந்த சமயம் வாங்கும்போது கடுப்பாக இருக்கும், என்னது கண்ணாடி கிண்ணமாக கொடுத்துருக்கான்னு. கவலையே படாதீங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு அந்த கண்ணாடி கிண்ணத்தை நீங்கள் வச்சுட்டுலாம், அதுக்கு இது உபயோகமாகும். அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த க்ரீமை அப்புறம் இந்த பாருங்க, நம்ம அரைச்சி சாறு எடுத்தோம் இல்லையா அந்த கீரையை விழுது, இதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க.
விழுது.
போட்டு நல்லா கஸ்தூரி மஞ்சளாக விரலி மஞ்சளாக எந்த மஞ்சளோ, ஆனால் அது கூட ஒரிஜினல் தான். கடையில் வாங்குகிற மஞ்சப்பொடி இல்லை, நீங்களே அரைச்ச மஞ்சள் மிஷினில் கொடுத்து நீங்களே அரைச்சி வாங்கி வச்சுக்கணும். அந்த மாதிரி மஞ்சள் எடுத்து இந்த மாதிரி அரைச்சி சாறு எடுக்கிற இல்லையா, அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடியை போட்டு நல்லா தேய்ச்சி அதை நல்லா மேலுக்கு தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சி அப்படியே குளிச்சுடலாம். இப்படி நீங்கள் செய்யும்போது இந்த அரிப்பு ரிப்பு, அப்புறம் அந்த சுட்டி சுட்டியாக வர்றது, கருத்து போகிறது, இந்த மாதிரி கொப்பளம் கொப்பளமாக வர்றது, சிரங்கு வர்றது, சொறி வர்றது, இந்த மாதிரியான எல்லா பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய மிகப்பெரிய மருந்து இது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஏதோ சின்னதாக தெரியும், ஆனால் அப்படி இல்லை அது.
எப்படி மூர்த்தி சிறுசானாலும் கீர்த்தி பெருசா.
ஆமாம், அந்த மாதிரி தான் இதெல்லாம். இதெல்லாம் மிகப்பெரிய மருந்து. இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.